ஹாய், என் பேர் வந்து நயனிகா. BM Media B M E Media சேனலோட ஆங்கரை நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன்.
கேளுங்க.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ம். மறந்துட்டீங்களா?
மறந்துட்டீங்கன்னு இல்லை, கொஞ்சம் ஒரு ஆங்கரை கேள்வி கேட்குறேன் அப்படின்னும் போது ரொம்ப ட்விஸ்டா கேட்கணும் இல்லையா?
ட்விஸ்டா கேட்க போறீங்களா? ஐயோ,
பதில் சொல்ல திணற அளவுக்கு கேட்கணும்.
அச்சச்சோ. ஆ, ம்
ஆஹ் என்ன கேக்குறது?
ம்.
ஏன் சிரிக்கிற? என்ன கேக்குறது? நீ என்ன கேக்குற? மீடியாவை பொறுத்த அளவுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மீடியா பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறேன்னா, ம்
உங்க சம்பந்தமாவே நான் கேள்வி கேட்கிறேன். சோசியல் மீடியாவை பொறுத்த அளவுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சோசியல் மீடியா வந்து பாத்தீங்கன்னா அது பாசிட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு. அதை நம்ம எப்படி யூஸ் பண்ண பொறுத்த இருக்கு. அதான் இல்ல, மீடியாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அதுல பாசிட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு.
புரியலங்க.
சோசியல் மீடியால ரொம்ப ஆக்கமா யூஸ் பண்றவங்களும் இருக்காங்க. நிறைய எஜுகேஷன் சம்பந்தப்பட்டதா நிறைய வந்துட்டு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ், ட்ரிக்ஸ் அதெல்லாம் சொல்லி தர வீடியோஸும் போடுறாங்க. அதே டைம் அந்த பக்கம் வந்துட்டு நிறைய பேர் எயிட்டீன் பிளஸ் அந்த மாதிரி கண்டென்ட்ஸ் போட்டு அதை யூஸ் பண்றவங்களும் இருக்காங்க. பட் நம்மளோட எதை விரும்பி பாக்குறோமோ அதுக்கான வீடியோஸ் நமக்கு வரும்.
இந்த எயிட்டீன் பிளஸ் அந்த சம்பந்தமா தவிர்க்க மு- கூடிய அந்த மீடியா இந்த ப்ரொஃபைல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் தவிர்க்க கூடாதா? ஏன் அதெல்லாம் மீடியால போட்டுட்டு அதனால தானே நிறைய கேட்டு
தவிர்க்க கூடாதுன்னா அதுக்காக ஏங்கி பாக்குறவங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக அது போடுறாங்க. நீங்க இப்ப பிக் பாஸ் பாத்தீங்களா? லேட்டஸ்டா பிக் பாஸ் பாத்துச்சு பாத்தீங்களா? அதுல அரோரான்னு சொல்லி ஒரு கண்டஸ்டன் வந்தாங்களே, அரோரா சின்க்ளேன்னு ஒரு கண்டஸ்டன் வந்தாங்களே, அவங்க வந்துட்டு இன்ஸ்டாகிராம்ல பாத்தீங்கன்னா அதுதான் பண்றாங்க.
புரியலங்க. என்ன பண்றாங்க அவங்க?
நிறைய மாதிரியான வியூஸ் வீடியோஸ் போட்டு
அதுதான் பண்றாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
நீ ப்ரொஃபைல் போய் பார்த்தாலே தெரியும்.
இத போடுங்க தயவு செஞ்சு.
நான் நான் சப்ஸ்கிரைபர் கிடையாது,
இத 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 நீங்க கண்டிப்பா போட்டே ஆகணும்.
நான் சப்ஸ்கிரைபர் கிடையாது,
மக்களே பாருங்க.
நான் ஒரு சப்ஸ்கிரைபர் எல்லாம் கிடையாதுங்க.
ஆ, கிடையாதுங்க. அப்புறம் எப்படி உங்களுக்கு தெரியும்? எல்லாரும் சொல் எல்லாரும் சொல்றாங்க, நம்மளும் சொல்லுவோம்டா.
நீங்க ப்ரொஃபைல் போய் பார்த்தாலே தெரியுங்க. நீ இன்ஸ்டால போய் பாத்தீங்கன்னா தெரியும்.
ஆக்சுவலி நாங்க அந்த மாதிரி ஒரு பர்சன்ஸ் கிடையாது.
நீங்க என்ன மாதிரி பர்சன்ஸ் அப்போ?
தவிர்க்க வே தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்துடுவோம், சரிங்களா?
என்ன மாதிரியான விஷயங்களை தவிர்ப்பீங்க?
இது சம்பந்தப்பட்டதோ இல்ல வேண்டாத விஷயங்களை எடுத்துக்க மாட்டோம்.
எதெல்லாம் வேண்டாம் உங்களுக்கு?
நான் ஆக்சுவலி நான் என்ன என்ன கேக்குறேன் அப்படின்னா, சோசியல் மீடியால நீங்க இருக்கீங்க, ஓகேங்களா?
ம்
மீடியா அப்படின்னு மீடியா அப்படின்னும் போது அதுல தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்துட்டுதான்ல, அதனால நிறைய இழப்புகள் ஏற்படுது, நிறைய கெடுதல் ஏற்படுது.
ம் ம் ஆ இப்ப பாத்தீங்களா?
இப்ப கூட ரீசெண்டா ஒருத்தர் கேரளால இறந்து போனாரு இல்லையா? சோ இது
அதுக்கு என்ன நினைக்கிறீங்க நீங்க சொல்லுங்க. அந்த அந்த மாதிரி பெண்கள் பண்றதுக்காக எப்படி பாக்குறீங்க?
இது வந்து செலிபிரிட்டி ஆகணும், ட்ரெண்டிங் ஆகணும் அப்படின்ற ஒரு கா- நோக்கத்தோட தானே பண்றாங்க.
ம்
சோ இந்த மாதிரி ஒரு பர்சன்ஸ் எல்லாம் இருக்கு மீடியால அப்படின்னு கேக்குறேன் நான்.
இல்ல, சோ அந்த சோசியல் மீடியாங்கிறது பட் எல்லாம் காமனா யூஸ் பண்ற பிளாட்ஃபார்ம் தானே. அது யார் வேணாலும் நம்ம மெயில் ஐடி வச்சிருந்தா யூஸ் பண்ணிக்கலாம். பட் என்ன இதுன்னு பாத்தீங்கன்னா அது வந்துட்டு தனி பர்சனோட இண்டிவிஜுவலோட மிஸ்டேக் தான் தவிர ஒட்டுமொத்தமா அந்த பிளாட்ஃபார்மே நம்ம தப்பா சொல்ல முடியாது. அந்த பிளாட்ஃபார்ம்ல பாசிட்டிவா யூஸ் பண்றவங்களும் இருக்காங்க, அதை பத்தி நல்ல நல்ல தகவல் சொல்றவங்களும் இருக்காங்க. பட் ஒரு இண்டிவிஜுவல் மிஸ்டேக்னால ஹோல் பிளாட்ஃபார்மே வந்துட்டு இங்க தப்பாகுது. அந்த பிளாட்ஃபார்மும் அதுக்கு ஒரு காரணமா தான் இருக்கு. அங்க போற கமெண்ட்ஸ் பண்ற பீப்புள்ஸா இருக்கட்டும், அந்த ஆளை வந்துட்டு நிறைய பேர் அந்த பாவம் அவர் கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டி ஏஜ்ல இருப்பாரு அந்த பர்சன். அவருக்கு எப்படி இருந்திருக்கும் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு, தான் சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் பேசுறதுக்கு. அதனால அந்த மனுஷன் அப்படி ஒரு முடிவு எடுத்தாரு. பட் அந்த மாதிரி விஷயங்கள் இனிமேல் நடக்கக்கூடாது. மக்கள் இந்த வீடியோ பாத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த மாதிரியான யாராவது பெண்கள் போட்டாலோ ஆண்களோ ரெண்டு பேர் போட்டாலும் அதை தவிர்க்க பாருங்க. அந்த மாதிரி வீடியோ போட்டா அதை தூக்க சொல்லுங்க. கவர்மெண்ட்டுக்கான கண்டிப்பா வந்துட்டு இந்த மாதிரி வீடியோ போடுற பெண்களோ ஆண்களோ சரி, அவங்க சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கணும். அது கேரளாவில் நடந்துச்சு. அந்த பொண்ணு கிட்டத்தட்ட டென் இயர்ஸ் வந்துட்டு ஜெயில் தண்டனை கொடுத்துருக்காங்க.
ஒரு கோடி ரூபாய்.
ம், ஒரு கோடி ரூபாய் அபராதம் கொடுத்துருக்காங்க.
Okay, final question. Transgenders, trans mens பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் அதெல்லாம் வந்துட்டு நம்ம நினைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. அவங்களுக்கும் கண்டிப்பா நம்ம மென் உமன்ங்கிற மாதிரி அது ஜஸ்ட் ஒரு ஹார்மோன்ஸ்ல வந்துட்டு வர இது. அவங்களுக்கான நாங்களும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், நிறைய பேர்த்த எடுத்திருக்கோம். அவங்களுக்கான என்னன்னா, நாங்க ஒரு இடத்துல வந்துட்டு பாண்டி பசார்ல ஒரு அக்கா கிட்ட பேசும்போது அவங்களுக்கான சப்போர்ட் வந்துட்டு சுத்தமா கவர்மெண்ட் சைட்ல இருந்து அது தர மாட்டேங்கிறாங்க. எக்ஸ்ட்ரா வீடு தர்றது அந்த மாதிரியான விஷயம்லாம் வந்து பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ நாங்களுமே போஸ்ட் எல்லாம் பண்ணியிருக்கோம். அவங்க பத்தி என்ன நினைக்கிறீங்க மீன்ஸ், அவங்களும் நான் கரெக்டா நீங்க சமுதாயத்துல காமனான லைஃப் ஸ்டைலு, இப்ப அவங்க பேசிக்கான விஷயம் எல்லாம் சொல்லுவாங்க. லைக் எங்களுக்கு பாத்ரூம் போனா அந்த உமன்ஸ் பாத்ரூம் போனா நிறைய பேர் இதை சீப்பா பாக்குறது, அந்த மாதிரி விஷயம்லாம் அவாய்ட் பண்ணிட்டு இங்க பீப்புள் ஜென்ரேஷன் அப்டேட் ஆயிட்டு இருக்காங்க. இன்னொரு எனக்கு தெரிஞ்சுன்னா ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் போச்சுன்னா இப்ப பிறக்க போற குழந்தைங்க அவங்களாம் வந்துட்டு வரப்போற பேரண்ட்ஸ் ரொம்ப அவங்க மைண்ட் செட்ல வந்துட்டு காமனான இது இந்த காமனான விஷயம் தான் அப்படின்னு சொல்லி அது ரொம்ப அருவருக்கத்தக்க அப்படிங்கிற மாதிரியான பார்க்காம காமனான விஷயம் தான், இவங்களும் ஒரு ஹியூமன் பீயிங் தான், அவங்களுக்கு இந்த மாதிரி ஹார்மோன்ஸ் சொன்னா அப்படி ஆயிட்டாங்கன்னு சொல்லி அதுக்கான நாலேஜ் கொடுத்து வளர்த்தாங்கன்னா இது ரொம்ப ஈக்குவலா இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
Thank you so much.
You welcome.
I'm very proud of you.